எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளை, உங்களை பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய கரம் இந்த நாள் முழுவதும் உங்களை ஆச்சரியமாய் நடத்துவாராக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படி கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது 1 ராஜாக்கள் 8:40 சொல்லுகிறது, அவன் அவனுடைய வழிக்கு தக்கதாக செய்து அவன் அவனுக்கு பலன் அளிப்பீராக என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அவன் அவனுடைய வழிக்கு தக்கதாக அவன் அவனுக்கு பலன் அளிப்பீராக என்று. நன்றாய் கவனியுங்கள், நம்முடைய வழிகளுக்கு தக்கதான பலன் நிச்சயமாய் உண்டு. நன்றாய் கவனியுங்கள். சிலர் சொல்லுவாங்க, நான் நன்மையை தானே செய்கிறேன் பிரதர், ஆனால் எனக்கு வர்றதெல்லாம் தீமையாகவே வருதே, நான் நல்லது தான் நினைக்கிறேன், ஆனால் எனக்கு நடக்கிறதெல்லாம் தீமையாக நடக்கிறது என்று சொல்லி அநேகர் யோசித்து புலம்பிக் கொண்டிருப்பார்கள். சிலர் சொல்லுவாங்க, நான் எவ்வளோதான் நன்மை செஞ்சாலும் அதை புரிஞ்சு கொள்கிற ஆட்கள் இல்லைன்னு சொல்லி சொல்லி யோசிப்பாங்க. சிலர் யோசிப்பாங்க, என்னுடைய வழிகள் எல்லாம் தேவனை விட்டு விலகி தூரமாக இருக்கு பிரதர், என்னுடைய வழி கர்த்தரோடு இல்லை என்று சொல்லி சிலர் தன்னை ஒதுக்கி கொள்வார்கள். இப்படி பலதரப்பட்ட மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, உன் வழிக்கு தக்கதாக அவர் பலனளிக்கிறவராயிருக்கிறார். நன்றாய் கவனியுங்கள், உலகத்தில் நமக்கு பலன் இருக்கும் வரை எந்த காரியத்தையும் துணிந்து செய்யலாம். இதைதான் அதை தான் என்று அல்ல, எதையும் நம்மால் செய்ய முடியும், எப்படியும் வாழ முடியும், எதை வேணாலும் உடுத்த முடியும், எதையும் சாப்பிட முடியும், எதையும் குடிக்க முடியும். ஆனால் கர்த்தர் எல்லாவற்றிற்கும் பலன் கொடுக்கிறவராயிருக்கிறார். ஒருவேளை நீங்கள் நன்மை செய்தீர்கள் என்று சொன்னால் நன்மைக்கேற்ற பலன் நிச்சயம் வரும். தீமை செய்வோமே ஆனால் தீமைக்கு ஏற்ற தீமை நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வரும். காரணம் என்ன? கர்த்தர் அவர் நீதி உள்ளவராய் இருக்கிறார். சிலரெல்லாம் நல்லா யோசிப்பாங்க, நல்லா ஜெபிப்பாங்க, நல்லா கர்த்தருடைய பாதத்தில் உட்காந்து நல்லா ஜெபிப்பாங்க, நல்லா ஆவியில் நிரம்புவாங்க. அவங்கள மாதிரி அந்நிய பாஷை பேச முடியாது, அவங்கள மாதிரி நல்லா பயங்கரமாக கிரியை செய்ய முடியாது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்து வந்த சில வழிகளுக்கு தக்கதாக சில பலன்கள் நம்மை அனுபவிக்கும் போது வாழ்க்கை கசந்து போகிறது. இன்றைக்கு நீங்கள் நல்லா யோசித்து பாருங்கள், ஜெபிக்கிற நாம் நம்முடைய வாழ்க்கையை நாம் எப்படி நிலைநிறுத்துகிறோம், கர்த்தருடைய பாதத்தில் காத்திருக்கிற நாம் எப்படி நம்முடைய வழியை நாம் காத்துக்கொள்ளுகிறோம் என்பதில் நாம் சற்று நிதானித்து கவனித்து பார்க்க வேண்டும். நம்முடைய வழிகளை நேராக்கி தேவனுக்கு முன்பாக நன்மையும் செம்மையுமானதை செய்யும் பொழுது கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். நம்முடைய வழிகள் சுத்தமாக இருக்கும் பொழுது, நம்முடைய வழிகள் கர்த்தருக்கு முன்பாக உண்மையாக இருக்கும் பொழுது நமக்கு என்ன ஆசீர்வாதங்கள் உண்டு? நீதிமொழிகள் 16:7 சொல்கிறது, உன்னுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாய் இருந்தால் அவருடைய சத்துருக்களும் அவனுடைய சமாதானமாகும்படி செய்வாராம். உன்னுடைய என்னுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமான வழியாய் இருக்குமே ஆனால் நம்முடைய சத்துருக்களை அவர் சமாதானம் உள்ளவர்களாய் மாற்றுகிறார். நம்மை அழிக்க நினைக்கிறவர்கள் கூட நமக்கு சாதகமாய் வருவார்கள். நம்மை நிர்மூலமாக்க வேண்டும் நினைக்கிறவர்கள் நமக்கு ஒத்தாசையாய் இருப்பார்கள். நமக்கு தலைவலியாய் இருக்கிறவர்கள் நமக்கு ஆசீர்வாதமாய் இருப்பார்கள். நீ உன்னுடைய வழிகளை சற்று நிதானித்து கவனித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு ஒரு வேளை பிரதர், காட்டுக்கழுதை போல என் வழிகள் தாறுமாறாய் இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு சீர்படுத்துவோம், சிறப்படுத்துவோம், கர்த்தருக்கு நேராய் நிறுத்துவோம். நிச்சயம் சொல்லுகிறேன், எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறிகிறவர் உங்கள் வழிகளுக்கு தக்கதாய் பலனளித்து உங்களை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். உங்களுடைய வழிகளை சற்று நிதானித்து கவனித்து பாருங்கள். நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். எந்த மனுஷனையும் மேன்மைப்படுத்த உம்முடைய கரத்தினால் ஆகும். உம்முடைய வார்த்தையின்படி கர்த்தனை இறங்கும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். எல்லா தடைகளையும் நீக்கும் தெய்வீக வெளிச்சம் இப்பொழுது இறங்கி வருவதாக. மகிமையான தெய்வ மகிமையான காரியங்களை செய்வீராக. தடைகள் எல்லாம் நீங்கட்டும், ஆச்சரியமாய் நடத்தும், விரும்பின காரியங்களை கொடுத்து நடத்துவீராக ராஜா. என் பிள்ளைகளுடைய சத்துருக்கள் எல்லாம் சமாதானமாகும்படி செய்வீராக. வழிகளை காத்து நடக்க கிருபை தாரும். தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.